திருவட்டார் அருகே காதலன் வீட்டின் முன் தர்ணாவில் ஈடுபட்ட கல்லூரி மாணவி. கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் பகுதியைச் சேர்ந்த 19 வயது மாணவி நாகர்கோவிலில் உள்ள ஒரு தனியார் நர்சிங் கல்லூரியில் லேப் டெக்னீஷியன் படித்து வருகிறார். இவரும் அதே பகுதியைச் சேர்ந்த 20 வயது வாலிபரும் நண்பர்களாக பழகி வந்தனர். பின்னர் நாளடைவில் அந்த நட்பு காதலாக மாறியது. இருவரும் செல்போனில் பேசி தங்களின் காதலை வளர்த்து வந்தனர். மேலும் அந்த வாலிபர் நெல்லை மாவட்டத்தில் உள்ள இருசக்கர வாகன நிலையத்தில் மெக்கானிக்காக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு வீட்டில் இருந்து கல்லூரிக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்ற மாணவி பின்னர் வீடு திரும்பவில்லை. அவரை பெற்றோர் பல இடங்களில் தேடி பார்த்தும் கண்டுபிடிக்க முடியவில்லை. பின்னர் இதுகுறித்து மாணவியின் தந்தை போலீசில் புகார் அளித்தார். இதற்கிடையே நேற்று முன்தினம் மாணவி வீட்டுக்கு தனியாக வந்தார். அப்போது பெற்றோர் அவரிடம் விசாரித்தபோது, காதலனுடன் 2 நாட்கள் மோட்டார் சைக்கிளில் ஊர் சுற்றியதாகவும், அப்போது ஹோட்டலில் அறை எடுத்து தங்கியதாகவும், இறுதியில் அவர் தன்னை வடசேரி பஸ் நிலையத்தில் தவிக்க விட்டு சென்றதாகவும் கூறினார். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த தந்தை மாணவியை கண்டித்தார். இதையடுத்து மாணவி காதலனை தேடி அவரது வீட்டுக்கு சென்றார். ஆனால் அங்கு வாலிபர் இல்லை. இதையடுத்து காதலன் தன்னை ஏமாற்றிவிட்டதாகவும், அவருடன் தன்னை சேர்த்து வைக்க கோரியும் வீட்டின் முன் தர்ணாவில் மாணவி ஈடுபட்டார். இதுகுறித்து தகவல் அறிந்த உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் அங்கு கூடினர். அவர்கள் இது தொடர்பாக போலீசில் தகவல் தெரிவித்து நடவடிக்கை எடுக்கலாம் என மாணவியிடம் கூறினர். இதையடுத்து போராட்டத்தை கைவிட்டுவிட்டு மாணவி சென்றார். பின்னர் நேற்று காலையில் மாணவியும் அவரது காதலனும் இருதரப்பு பெற்றோரும் உறவினர்களும் திருவட்டார் போலீஸ் நிலையத்துக்கு வந்தனர். அப்போது போலீசார் நடத்திய பேச்சுவார்த்தையில் வாலிபருக்கு இன்னும் திருமண வயது ஆகாமல் இருப்பது தெரிவந்தது. பின்னர் அந்த வாலிபர் தனக்கு திருமண வயதானதும் காதலியை முறைப்படி திருமணம் செய்வதாக தெரிவித்தார். இதை இருதரப்பு பெற்றோரும் உறவினர்களும் ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து காதலர்கள் இருவரும் எழுதி கொடுத்துவிட்டு அவரவர் பெற்றோருடன் வீடுகளுக்கு சென்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.